Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் கன்னி ராசிக்கு மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். அதாவது ஜாக்பாட் அடிக்குதுங்க கன்னிக்கு, கன்னி ராசிக்கு. ஆறில் சனி வந்துட்டார். மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வந்தால் கூடுதலான நன்மை. இப்போ போன மாதம் கார்த்திகை மாதம் மூணாம் இடத்துல சூரியன் இருந்தார். இப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சூரியன் நாலில் இருந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் நல்லா கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்ருவீங்க, தொழில் ஓடும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நல்லா இருக்குதுங்க. மூணில் செவ்வாய் இருக்குது, ஆட்சியாக இருக்குது. அப்படியே வந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறார். தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு. இருபத்தி ஆறு பன்னெண்டு வரைக்கும் இருக்கிறாருங்க. அப்புறம் விருச்சிகத்துக்கு போயிடுவார் சுக்கிரன். அங்கே போனாலும் ஆட்சி பெற்ற செவ்வாய் கூட இருக்கிறாரு. மறுநாளே செவ்வாய் வந்து நமக்கு சூரியன் கூட போய் சேர்ந்துடுவார் தனுசில். சேர்ந்தாலும் குரு பார்க்குறாருங்க. ஆகையினால் எல்லா கிரகமும் சப்போர்ட்டாக இருக்குங்க. செவ்வாய் போய் சூரியன் கூட சேர்ந்து நாலில் செவ்வாய் இருக்கலாமே, நாலில் சூரியன் இருக்கலாமே. பாவக்கிரகங்கள் பா கேந்திரத்தில் இருந்தால் பவர் கூட தானேங்களா. இப்போ நமக்கு அந்த மாதிரி கிரகங்கள் வலுவில் இருக்குது. இந்த எட்டில் இருக்க குரு கொஞ்சம் கெடுதல், தண்ட செலவுகள் பண்ணும். அவரும் நாலு மாதத்தில் ஒன்று அஞ்சில் ஒம்போதுக்கு வந்துடுறார், பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். ஆகையினால் இந்த மாதம் அடுத்த மாதம் எல்லாம் நன்மைகள் செய்யுதுங்க. ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நமக்கு வந்து ரெக்கவர் பூரா ஒன்று அஞ்சுக்கு அப்புறம்தான் குரு பலன் ஒம்பதுக்கு வர்றாரு. நம்ம ராசியை பார்க்குறார், தைரியத்தை பார்க்குறார். அடுத்தது பாருங்கள் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அப்போ அதை நழுவ விடாதீங்க. ஒரு பொற்காலம் கடகராசி இது கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு வருஷ காலத்துக்கு அங்கே இருக்கிறாரு ரிஷபத்தில். அவர் நேராக ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்குறார். அடுத்தது தைரிய வீரிய யோக போக பாக்கியஸ்தானம் மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார், நம்ம புத்தியை பார்க்குறார். அந்த ஒரு வருஷமும் நமக்கு பொற்காலம். ஆறாம் இடத்து சனி நமக்கு அந்த நேரத்தில் கூடுதலான நன்மைகளை செய்வார். ஆ கூடி க கன்னிராசிக்காரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு மார்ச் வரைக்கும் நமக்கு பொற்காலந்தாங்க. ஆகையினால் இந்த இந்த கன்னி ராசிக்காரவங்க இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. நமக்கு ஏழில் இருக்கிற ராகு சில கூடா நட்பை கொடுக்கும், தந்தை வகையில் சிரமங்களை கொடுக்கும், புத்திர வகையில் அதிகமான கஷ்டம் கொடுக்கும், செலவு கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கிற கேது கொஞ்சம் சகோதர தொல்லைகள் இருக்கும், தைரியத்தை குறைக்கும், உடம்புல சிறு சிறு அலர்ஜி உபாதையை கொடுக்கும். மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. இருந்தாலும் இந்த சனி ஆறில் வர்றது நமக்கு ரொம்ப சிறப்புங்க. ஆகையினால் வந்து அதிகமாக நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிற கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் உங்களுக்கு சிற சிறப்பாக இருக்குங்க. ஆறில் வர்ற சனி மூணு ஆறு பதினொன்றில் சனி வரும்போதெல்லாம் பெரிய பெரிய மாற்றங்கள், நல்ல காலம் நடக்குங்க, பொற்காலம்னு சொல்கிறது. அது மாதிரி இப்போ நமக்கு ஆறில் வந்து ஆட்சிக்கு வந்துட்டார். ஆகையினால் கொஞ்சம் கால் பாதத்தில் என்ன பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதிக பிரயாணம் வரும், அதிகமாக கூடுதலாக செலவு வரும். அதெல்லாம் ஆகிட்டு போகுதுங்க, நம்ம சம்பாதிக்கிறத செலவு பண்ணுறதுக்கு தானே. அதனால் சுப காரியமெல்லாம் நடக்குங்க அந்த ஒம்போதில் வந்த குரு. அதனால் ஒன்று அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துக்கோங்க. மற்றபடி அர நம்மளுக்கு இந்த மாதம் நாலில் இருக்கிற சூரியன் பவராக இருக்கிறார், குரு பார்க்குறார். இந்த உங்களுக்கு மார்கழி மாதம் மிக நல்ல மாதங்க. இது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, சிவாலயத்துக்கு போங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வணக்கம்.